அப்படி இருக்க நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும்
அப்படி இருக்க சகோதரரே, உங்கள் சரீரங்களை பரிசுத்தம். தேவன் என்ன சொல்றாரு? உங்க சரீரத்தை என்ன பண்ணணுமா? பரிசுத்தமாக்கணும். சரீரத்தை பரிசுத்தமாக்காம, அதான் சொல்றோம்ல, துவைக்காத ட்ரெஸ்ஸ போட முடியாது, கழுவாத பாத்திரத்தை சமைக்க முடியாது. நீ பரிசுத்தமாகாம தேவன் எடுத்து பயன்படுத்த முடியாது. ஆமென். தேவனுக்கு நீ பிரியமில்லாத காரியங்களை செய்தா தேவன் ஒருபோதும் உனக்கு நன்மையை தரவே மாட்டார். தேவ சித்தத்தை நீ செய்யாம, தேவ திட்டத்துக்கு கீழ்ப்படியாம, தேவ நோக்கத்துக்கு தரிசனத்துக்கு நீ கீழ்ப்படியாம இருந்தா தேவன் உன்னை கொண்டு தேவன் எதையும் செய்யவே மாட்டார். அது வேத வசனம் சொல்லுது, நான் சொல்ல. ஆமென், அல்லேலூயா. வாசிங்க. பரிசுத்தமும்
தேவனுக்கு பிரியமான
பரிசுத்தமும் வாசிங்க. அதோட பரிசுத்தமும்
பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக
தேவனுக்கு பிரியமான. இப்ப என்ன சொல்றாரு? தேவன் எதை விரும்புறாரு?
பரிசுத்தமும்.
தேவன் எதை விரும்புறாரு? பரிசுத்தமும் ஜீவ பலியை விரும்புறாரு. ஜீவ பலினா என்ன? ஜீவ பலினா என்ன? எல்லாத்தையும் எரிக்கிறது, எல்லாத்தையும் சுட்டரிக்கிறது. பாவத்தால காரியங்களை சுட்டரிக்கணும், எல்லா சுபாவத்தையும் சுட்டரிக்கணும். இனி நானா இருக்கக்கூடாது, இனி மனுஷனா இருக்கக்கூடாது, இனி நானா அல்ல, ஒரு மறுரூபத்துக்குள்ள வரணும். ஒரு அரிசியை போட்டா சோறா மாறுது. ஒரு பெரிய மலையை உடைச்சி போட்டா அது என்ன ஆகுது? ஜல்லியா மாறுது. ஒரு என்னென்னமோ இந்த உலக விஷயங்கள், உலக காரியங்களை கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விஷயத்துல பயன்படுது. அப்ப நம்ம எந்த விஷயத்துல நம்ம பயன்படுறோம்? நம்ம எதுல மறுரூபத்தை அடைஞ்சிருக்கிறோம்? இயேசுவை அறியாத காலத்துல என் சுபாவம் உலக காரியங்களுக்குள்ளதான் இருந்தது. இப்ப மெய் தெய்வம், மெய்யான ஆண்டவர், மெய்யான கடவுள், உண்மையான தெய்வம், இவர் தான் கடவுள், இவர் தான் சாமி, இவர் தான் என்ன படைச்சாரு, இவர் தான் எனக்கு ஜீவனை கொடுத்தாரு, இவர் தான் அன்றி எனக்கு பரலோகம் கிடையாது, எல்லாம் எனக்கு தெரியும். ஆனா இப்ப நம்ம எப்படி இருக்கிறோம்? உலக காரியங்களோட இன்னும் இருக்கிறோமா? இல்ல எல்லாத்தையும் ஒதுக்கி தள்ளிட்டு அப்படியே நம்ம வந்துட்டோமா? பரிசுத்தமா இருக்கிறோமா? சொல்லுங்க. உலக விஷயத்தோட நம்ம வாழ்ந்திருந்தோம்ல, இப்ப எல்லாத்தையும் விட்டுட்டு அப்படியே களைச்சி போட்டோம்ல. ஏப்பா எனக்கு இந்த சிலை வேண்டாம், இந்த பொருள் வேண்டாம், இந்த மணி வேண்டாம், இந்த ட்ரெஸ் வேண்டாம், எதுவும் வேண்டாம்னு சொல்லி எல்லாத்தையும் தூர களைச்சி போட்டு அப்படியே வந்தோம். எல்லாத்தையும் போட்டு வந்தோமே, கோபம், எரிச்சல், பகை, கசப்பு, வெறுப்பு எல்லாத்தையும் போட்டுட்டு வந்துட்டோமா? எல்லாத்தையும் போட்டோமா? மாறிட்டோமா? மறுரூபம் அடைஞ்சிட்டோமா? இன்னும் உலகத்தை நேசிக்கிறோம், இன்னைக்கு காசை நேசிக்கிறோம், பணத்தை நேசிக்கிறோம், சொந்த பந்தத்தை நேசிக்கிறோம், உறவுகளை நேசிக்கிறோம், குடும்பத்தை நேசிக்கிறோம், எல்லாத்தையும் நேசிக்கிறோமே. இயேசுவை நேசிக்கிறியா? உன் குடும்ப பந்தத்துக்கெல்லாம் நல்லது செய்யறியே, இயேசு சொன்னதை செய்யறியா?
புரியுதா கேட்கிற கேள்வி? இயேசுவுக்கு என்னப்பா செஞ்ச நீ? இயேசு உனக்கு உயிரை கொடுத்தாரு, இயேசுவுக்கு நீ என்ன செஞ்ச? சொந்த மதத்துக்கு செய்யற, உறவுகளுக்கு செய்யற, நண்பர்களுக்கு செய்யற, கூட்டாளிகளுக்கு செய்யற, எதிரிக்கு செய்யற, சத்துருகளுக்கு செய்யற, என்னென்னமோ உலக காரியங்களை ஓடுற, திரியிற, அலையிற, பெறல்ற, உருள்ற, என்னென்னமோ உலக காரியங்களுக்காக ஓடி ஓடிக்கிட்டே இருக்கிறிய ஓட்டம். நீ இயேசுவுக்காக என்ன செஞ்ச? உனக்காக உயிரை கொடுத்த, உனக்காக ஜீவனை கொடுத்த, உனக்காக ரத்தம் சிந்தின, உன்னை பெற்றெடுக்க, உன்னை வாழ வைக்க, உன்னை உலகத்திலிருந்து பிரித்தெடுத்து பரலோக ராஜ்யத்துக்கு கொண்டு போவ இயேசுவுக்காக நீ என்ன செய்த? வெறுங்கையோட பரமனை தரிசிக்க முடியுமோ? பரமனை தரிசிக்க முடியுமோ வெறுங்கையால? சொல்லுங்க. இப்ப இயேசுவுக்காக நாம் என்ன செஞ்சோம்? பரிசுத்தமோ, வாசிங்க, பரிசுத்தமும் ஜீவ பலியும் ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு நான் உங்களை வேண்டிக் கொள்கிறார். எப்படியாவது மாறிடுங்கப்பா, எப்படியாவது மாறுங்கப்பா அப்படின்னு வேண்டிக் கொள்ளுகிறார். ஆமென், அல்லேலூயா.